ஜெய் பீம். இங்கு கரூர் மாவட்டத்திலே மிகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிகு ஒரு பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தலித் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் சசிகுமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த பொதுக்கூட்டத்தில் தலித் விடுதலை இயக்கத்தின்
இங்கிட்டா இன்னும் கொஞ்சம் நாடி நல்லா
மாவட்ட மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனைத்து தோழமை அமைப்புகளிலிருந்து சிறப்புரை நிகழ்த்திய சிறப்புரை நிகழ்த்த உள்ள அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் நிறைவாக அருந்ததிய இடஒதுக்கீட்டையும் இன்று
இங்கிட்டு திருப்பி இங்க பாரு, நல்லா தெளிவாக இருக்கா? சூப்பராக எப்படி இருக்கு? எவ்வளோ ஜூம் பாரு, எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கு.
இன்று தமிழகத்தில் அருந்ததிய மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அவலங்களை குறித்தும் நீண்ட நெடிய உரையாற்ற உள்ள மதிப்பிற்குரிய எனது பாசத்திற்குரிய தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கும், இறுதியாக நன்றி உரையாற்ற உள்ள இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் சகோதரர் முனியப்பன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பொதுக்கூட்டத்தை நாம் எல்லாம் கலந்து கொண்டு நமது மக்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் என் இனமார அருந்ததிய சொந்தங்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு மிகவும் சிறப்பான முறையில் பாதுகாப்பு நல்கிக் கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே மற்றும் இந்த பரமத்தி பகுதியில் உள்ள வணிக பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ பார்ப்பாங்களா? இந்தா எவ்வளோ கிளாரிட்டி பாரு. நாட்டி வச்சிடும்.
தோழர்களே, ஏன் இந்த கூட்டம், எதற்காக இன்று நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதற்காகத்தான் நான் மற்றும் ஒரு சில தலைவர்கள் இங்கு கூடியிருக்கிறோம்.
நாம் மனிதர்களாக தோன்றி இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து இன்று வரை இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் ஏற்ற தாழ்வு, நீ தாழ்ந்தவன், நீ உயர்ந்தவன், அதுபோன்று பார்ப்பனியர்கள் நமது மக்களையும் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் வகைப்படுத்தி உள்ளார்கள். இதில் ஒரு உட்பிரிவு, தாழ்த்தப்பட்டவன் என்றால் அதிலையும் நீ ஒரு தாழ்த்தப்பட்டவன் அருந்ததியர். இன்று இந்தியாவில் உள்ள எழுபத்தி ஆறு சாதிகளில் ஒரு உட்பிரிவு சாதி அருந்ததிய சமூகம். ஏன் இந்த அருந்ததிய சமூகம் இன்று வரை பொருளாதாரத்திலும் கல்வி வேலை வாய்ப்பிலையும் ஏன் முன்னேற மறுக்கிறார்கள்? இந்த வாய்ப்பை ஏன் மற்ற தலித் பிரிவினர்கள் ஏன் இவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள்? ஏனென்றால் ஆதி திராவிட சமூகம் என்றால் நான் உனக்கு மேல், தேவேந்திர சமூகம் என்றால் நான் உனக்கு மேல், அருந்ததியரா எனக்கு கீழே நீ. இதுதான் இன்று தமிழகத்தில் தொடர்ந்து அருந்ததிய மக்கள் மீது திணிக்கப்பட்டு வருகிறது. இதை நம் அருந்ததிய தலைவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த மக்கள் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலையும் நாம் முன்னேறுகிறோம் என்று அனைத்து நமது அருந்ததிய தலைவர்கள் ஒன்றிணைந்து கடுமையான போராட்டங்களை எடுத்தார்கள். ஆனால் அந்த போராட்டம் தமிழக அரசின் செவிக்கு எட்டவில்லை. இந்த போராட்டத்தை உள்வாங்கிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மக்களின் போராட்டம் என்பது ஒரு நியாயமான போராட்டம், அவர்களுக்கு நான் குரல் கொடுக்க வேண்டும் என்று அன்று இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அருமை தோழர் இன்று இறந்துவிட்டார். அவர்களுக்கு தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக இன்று நான் செம்மார்ந்த வீர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதோடு, அவர் எடுத்த கடுமையான ஒரு மாநாடு பேரணிதான் இன்று அருந்ததிய மக்களுக்கு கிடைத்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு. அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை இன்று நாம் முழுமையாக பெறுகிறோமா? ஆனால் அனைத்து ஆதி திராவிட சமூகத்தின் மக்களிடமும் தேவேந்திர குல சமூகத்து மக்களிடம் பதினெட்டு சதவீதத்தில் இருந்து மூணு சதவீத இடஒதுக்கீட்டை பிரித்து எடுத்து விட்டீர்கள் என்று இன்று இந்த இடஒதுக்கீட்டை எப்படியெல்லாம் முடக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மதிப்பிற்குரிய அருமை தோழர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், நான் ரொம்ப அந்த சமுதாயத்தை ரொம்ப வந்து மதிக்கிறேன், அந்த சமுதாயத்தை ரொம்ப நான் நேசிப்பேன். புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பிள்ளையார் சுழி போட்டார். இந்த இடஒதுக்கீட்டை தடை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றார். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டு அவர் எதிராக சென்ற வழக்கில் நாம் வெற்றி பெற்றோம். மீண்டும் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றார்கள். நாமளும் சிறப்பான வழக்கறிஞரை வைத்து தமிழக அரசினோடு உதவியோடு மீண்டும் அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஒரு சிறப்பான ஜட்ஜ்மெண்ட் வருகிறது. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே இன்னைக்கு பெரிய தலைவர் என்று சொல்லக்கூடிய நான் ரொம்ப நேசிக்கிற அண்ணா அவர் முதல்ல என்ன பண்றாரு, ரவிக்குமார் அண்ணன் ரெண்டா முதல் ஆகஸ்ட் ஒன்னு அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது.
இந்த வீடியோ எடுக்கல. நம்ம வந்து நம்ம யார் நடத்துறா தெரியணும்.
ரெண்டாவது நாளே மறுநாள் அவர் அறிக்கை விடுறார், நாங்க வந்து கிரீமிலேயரை எதிர்க்கிறோம், இந்த இடஒதுக்கீடு வந்து தவறு அப்படின்னு ஒரு பிள்ளையார் சுழிய வந்து ரவிக்குமாரனை போடுறார்.
பார்த்தோம்னா எம்டியா தெரியுதா? தெரியும் நமக்கு. வீடியோ செய்தி போட்டோம்னா பேக்ரவுண்ட் அங்கே எம்டியா
இதை தொடர்ந்து என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் பிள்ளையார் சுழி போட்ட உடனே தமிழகத்தில் உள்ள தலித்தரெல்லாம் அவங்களுக்கு குரல் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்தாங்க. ஆனா இது நியாயமான கோரிக்கை என்று சொல்லி எந்த தலைவரும் அவர்கள் அவர்களுக்காக ஆதரவு தெரிவிக்கல. இதை தொடர்ந்து போறாங்க. நம்ம என்ன பண்றோம், இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும், இந்த இடஒதுக்கீட்டை மக்கள் மத்தியில கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம்.
கொஞ்சம்
ஆனா அந்த இடஒதுக்கீட்டை எப்படிலாம் வந்து நம்ம தடை செய்யணும்?
எங்கிட்டா மைக் அங்கே இல்லை,
இங்க இருந்து டெல்லிக்கு போறாரு,
இந்த கார்னர் வரைக்கும் கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. இந்த அண்ணா ஞானசார படமா உட்காந்துருப்பாங்க தெரியும், கொஞ்சம் மேலே தூக்கி தள்ளுங்கண்ணே.
இங்க இருந்து டெல்லிக்கு போறாரு.
எங்கிட்டா
ஆமாம், கொஞ்சம் ஹைட் பண்ணு, ஹைட் பண்ணாமல்
காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன சந்திக்கிறார்,
கைட் பண்ண
கம்மிங்கண்ணா, ஹைட்
ராம்தேவ் அத்வாலா சந்திக்கிறார்.
தூக்கி இப்படி கொஞ்சம்
இவங்கெல்லாம் சந்திச்சு நீங்க எல்லாம் குரல் கொடுங்க, இந்த இடஒதுக்கீடு தவறு அப்படின்னு தொடர்ந்து பண்றாரு.
இல்லை, ஓரம் ஓரம் போயிடும்.
சரி, இந்த இடஒதுக்கீடு தவறுன்னு சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு மேற்கு மாவட்டத்துல அருந்ததிய மக்கள் அடர்த்தியா இருக்கிறாங்க, படிப்புல நல்லா படிக்கிறாங்க, ஒரு படி மேல வராங்க.
இருங்க, உங்களுக்கு
இன்னைக்கு வடக்கு மாவட்டத்துல போனா இந்த இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியாம இருக்கிறான் நம்ம ஆளுங்க.
வராது, ஓரம்
இடஒதுக்கீடா அப்படின்னா என்ன அப்படிதான் இருக்கிறான் இன்னைக்கு வரைக்கும். என்னன்னா இவங்களுக்கு வர்ற இடஒதுக்கீட்டை நான் தொடர்ந்து பாக்குறேன், என்னால வந்து அதிகமான வந்து கோடிட்டு சொல்ல முடியும்.
சென்ட்ரல்.
பெரிய கோலப்பாடின்ற ஒரு கிராமத்துல கோவில் திருவிழா ஒன்று நடக்குது.
பேசுகிற ஆள் சென்டராக தான் இருக்கணும்.
அந்த கோவில் திருவிழாவில் அருந்ததியர், ஆதி திராவிடர், வன்னியர் மூணு சமூகம். முதல்ல என்னன்னா வன்னியர் தான் திருவிழா நடத்தணும், ரெண்டாவது ஆதி திராவிடர், மூணாவது அருந்ததியர்.
ப்ளஸ் இருக்கா? இந்த உங்களுக்கு வச்சு
வன்னியர் திருவிழா நடத்தி முடிச்சான், ஆதி திராவிடர் திருவிழா நடத்த முடியல. இது என்ன பண்றானா, எனக்கு அப்புறம் தான் திருவிழா நடத்தணும் அப்படின்ற வந்து இவனோட அந்த சாதி புத்தி தொடர்ந்து இன்ன வரைக்கும் நடத்தி தான் இருக்காங்க.
உங்களுக்கு வச்சு காமிக்க பாருங்க
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தலித்து, நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம், ஒன்னா இருக்கிறோம்.
எப்படி குவாலிட்டியாக இருக்கு.
இந்த இடஒதுக்கீடு என்ன பண்றீங்க?
அதுக்கு தான்
இப்போ வந்து நம்ம இதெல்லாம் இவருக்கு கூட விட்டுருங்க, ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு அரசியல்வாதினா சீமான் தான் இன்னைக்கு.
எப்படி இருக்கு, அதுக்கு தான் நான்
முதல்ல சொல்லியிருந்தேன், நீங்கள் தூக்கி வச்சு
இந்த அருந்ததிய சமூகத்து மக்கள் அவங்களுக்கு என்ன பண்ணோம், நாங்க என்னடா செஞ்சோம் உனக்கு, தொடர்ந்து என்ன பண்ற, அருந்ததிய மக்களை வந்து என்ன பண்ணோம், ஒதுக்கணும், இந்த மக்களை இடஒதுக்கீடை மறிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து ஈரோடு அந்த கிழக்கு சட்டமன்றத்திலிருந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க.
வீடியோ எடுக்கிறது வந்து அதான் மெயின். எப்படி பார்த்தீங்களா? அதுதான்
எதுக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தி? ஏன் இந்த அருந்ததிய மக்கள் நாங்க மேல வரக்கூடாதா?
அது போயிட்டே இருக்கு.
படிப்புல பொருளாதாரத்தை மேல வரக்கூடாதா?
வைக்கலாமா?
தொடர்ந்து என்ன பண்ற? இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிற முருகனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அவர் தமிழரே இல்லையா, இவர் தமிழரா?
ஆ இந்த பாருங்க,
சீமா வந்து இன்னைக்கு தமிழரா? இது போன்ற கேவலமான ஒரு செயலை நடத்திக்கின்னு தலித் தலைவர்களுக்கு வந்து தொடர்ந்து அச்சுறுத்துவதும் கொலை மிரட்டல் விடுறதும் ஒரு கோழத்தனமா இல்லையா உன்னால?
இந்த இப்படி இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் மட்டும் நான் விடுங்க.
ஏன் எங்களை பத்தி பேசினா நீ பெரிய ஆள் ஆகணுமா?
ஆ
வா சீமா அவர்களே வா, உன்னை வளர்த்தணும்னா எங்க சமூகத்து மக்கள் எல்லாரும் காலையும் உழு,
அதுதான் சொல்கிறேன்.
நாங்களே உன்னை வந்து யாரு சொல்லி காட்டி விடுறோம். தொடர்ந்து என்ன பண்ற, அருந்ததிய மக்களை வந்து இழிவுபடுத்துறதும் அருந்ததிய தலையை அச்சுறுத்துவதும் இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்திருக்கும் சீமான் அவர்கள் மற்றும் ஒரு சில தலித் தலைவர்கள் இது போன்ற செயல்களை ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அப்படி பேக்ரவுண்டையும் இது பண்ணிடுவேன். இந்தா அது ஃபுல்லாக தெரியும் யார் நடத்துகிறா. ஆ அதான் சொல்கிறேன்,
நான்
புரியுதா? நான் அப்படியே ஜூம் ஜூம் பண்ணுவேன், பேக்ரவுண்டு போகும். யார் இந்த நிகழ்ச்சி யார் நடத்துகிறா தெரியணும்.
இது போன்ற செயலை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். எனக்கு பின்னால் அருமை தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் பேச உள்ளதால் நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அது வந்து எம்டி.
நன்றி, வணக்கம்.
பட்டியலின விடுதலை பேரவையினுடைய தலைவர் ஆனந்தராஜ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைத்து சிற்றுரையாக முடித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ சொல்லு.
சாதிதான் சமூகம் என்றால் சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.
ஆ ஆ புரியல.
நீ பிறந்த சமூகத்தை நீ திரும்பி பார்க்கவில்லை என்றால் நீ பிறந்த சமூகத்திற்கு அவமானம் என்று சொன்ன புரட்சியாளரான அம்பேத்கரின்
அப்படியா? ஏன் இந்த எப்படி தான் நவுன்னா நல்லா இருக்கும். இந்த பாருங்க, பாருங்க, இது சரியில்லை. ஆ.
ஜெய்பீம் கலந்த மாலை வணக்கத்துடன்
அதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. கொஞ்சம்
இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற
அவர் பேசும்போது நான் ஆட்டிருங்க.
ஆ சரி ஆ சரி.
ஆ
அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு விளக்க பொதுக்கூட்டத்திற்கு இந்த கூட்டத்தின் நாயகன் அருமையண்ணன் தலித் ஞானசேகரன் அவர்களின் ஆருயிர் போர்வால் அருமை சகோதரன் மாவி சசிகுமார், மாநில பொதுச் செயலாளர் தலித் விடுதலை இயக்கம் அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, ஆதி தமிழர் கட்சியின் மரியாதைக்குரிய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து தோழமை கட்சியினுடைய தோழமை இயக்கத்தினுடைய என் நான் சார்ந்துள்ள அருந்ததியர் சமூக சொந்தங்களே, இந்த விழாவின் நாய இந்த இந்த பொதுக்கூட்டத்தின் நாயகன் தமிழகத்திலே ஒரு தீண்டாமை சுவர் இடிக்கப்படுவதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்டம் தவறாது வழக்குகளை பெற்ற நிகழ்கால ஒண்டி வீரன், நிகழ்கால மதுரை வீரன், அருமை சகோதரர் தமிழ் புலிகளின் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களே, உங்களை எமது பட்டியலின விடுதலை பேரவையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். All are equal before the law. This means by Indian Constitution before the headline. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னுரையில முதல் வரி அதுதான், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். இதுக்கு அடுத்து அடுத்தது மூணு வார்த்தை உண்டு. தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல். இந்த ஆறு வரி கண்ட கம்பல்சரி இந்திய அரசமைப்பு சட்டத்துல முதல்ல இருக்கு. ஆனா ஆளுகின்ற எந்த அரசாங்கங்களும் இந்த அடிக்கோடிட்ட வரிகளை கடைபிடிப்பதில்லை, நடைமுறைப்படுத்துவதில்லை, செயல்படுத்துவதில்லை என்பது இந்த பட்டியல் சமூகத்திற்காக மட்டும் அது சரியாக செயல்படும். பட்டியல் சமூகத்திற்கு எதிராக மட்டும் அது சட்டம் சரியாக செயல்படும் ஒழிய பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் பொழுதோ அல்லது பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும் பொழுதோ எந்த சட்டமும் செயல்படாது. சட்டத்தை பாதுகாக்கிற, சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற காவல்துறையாகினும் சரி அல்லது வருவாய்த்துறையாகினும் சரி, நீதிமன்றத்திலும் வழக்குகள் நிற்காமல் போக, நீர்த்து போக செய்கிறது தமிழக காவல்துறை. தமிழகத்துறை மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள், இந்த உள்ளிட ஒதுக்கீடு பிரச்சனை தொடர்பாக ராஜஸ்தானிலும் மகாராஷ்டிராவிலும் பட்டி எறிகிறது. ஏன்னு கேட்டா பட்டியல் சமூக மக்கள்ல ஒரு விஷயத்தை ஒரு கணக்கெடுப்பு பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தானே அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கு, அதாவது இந்திய அரசால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பட்டியல் சமூக மக்கத்தில் தமிழகத்தில் உள்ள பட்டியல் சமூக மக்களுடைய மக்கள் தொகையின் அளவு இருபத்தி ஒன்னே முக்கால் லட்சம். எப்பங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய அரசால் கணக்கெடுப்பு செய்யப்பட்டபடி தமிழகத்திலே வாழுகிற அருந்ததியர் மக்களுடைய மக்கள் தொகை இருபத்தி ஒன்னே முக்கால் லட்சம். அப்போ இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆகுங்க? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இன்னும் இதுவரை நம்ம கணக்கெடுப்பு எடுக்கலையா? அப்போ நம்மளுடைய அருந்ததியர் மக்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும்? தமிழகத்தினுடைய ஆறு கோடி மக்கள் தொகையில பட்டியல் சமூக மக்கள் தொகை ஒரு கோடி என்றால் அதிலே மூன்றில் ஒரு ஒரு பகுதி மக்கள் தொகையை கொண்டது இந்த பட்டியல் சமூக மக்களுடைய விளிம்பு, மிகவும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகம் என்பது அரசாங்க கணக்கெடுத்தின்படியே நான் பேசுறேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட விஷயம் இல்லை. மத்திய அரசு கணக்கெடுத்ததனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இருக்கிற செய்தி. ஆகையால் இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்டியல் சமூக மக்கள் மக்கள்ல விளிம்பு நிலை மக்களாக இருக்கிற அருந்ததியர் சமூகம் கல்வியிலோ கல்வியிலோ பொருளாதாரத்திலோ சமூக அந்தஸ்திலோ வளர்ந்துவிடக்கூடாது என்பது மற்ற பட்டியல் சமூக மக்களுடைய எண்ணமாய் இருக்கிறது. பட்டியல் சமூக மக்களுடைய எண்ணம் மட்டுமல்ல, பட்டியல் சமூகத்தில் சார்ந்த முக்கிய தலைவர்கள், நான் சார்ந்திருந்த, நான் பதினாறு பதினாறு வருஷமா ஒரு கட்சியை சார்ந்திருந்தேன்.
கூலிங்க கூலிங்க வேண்டாம்.
டாக்டர் ஷேகு தமிழரசன் என்கிற இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவரை சார்ந்திருந்தேன். அவர் இந்த அருந்ததி சமூகத்திற்கு எதிராக போறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதனுடைய விளைவாத்தான் குடியரசுக் கட்சியை விட்டு நான் வெளியில வந்தேன். அவரோடு தோள் சேர்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமி, இப்பொழுது அருந்ததியர் அல்லாத அனைவரும் அனைத்து பட்டியல் சமூக தலைவர்களும் ஒன்று கூடி, இதுல என்ன மிக வருத்தமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுவது என்பது கண்டிக்கத்தக்கது, ஏற்புடையது அல்ல. இது மாதிரியான செயல்பாடுகளை அண்ணன் திருமா அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இங்க வந்திருக்கிறவங்களுக்கு அடிப்படை, நம்மளுக்கு தேவையான அடிப்படையை வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுக்கிறது, பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறது இந்த இடஒதுக்கீடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அந்த புரிதலை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த விளக்க பொதுக்கூட்டம் என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் ஒன்று கூடி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை இயன்றவரை ஆறு சதவீதமாவது பெறுவதற்கு எழுச்சியோடு பயணிப்போம் என்று சொல்லி ஜெய் பீம் சொல்லி நன்றி பாராட்டி விடை விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம். வெல்க அம்பேத்கர்.
ஜனநாயக.